வேல்மாறல் பாடல் 2 விளக்கம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பாடல் விளக்கம். உலக இருளை போக்கும் சூரியன் போல திருத்தணியில் உயிர்களின் அக இருளை போக்கும் வண்ணம் இருக்கும் ஒப்பற்ற மலையான குறிஞ்சிமலை தலைவனே, மிக மூத்த வயதான கிழவனே, எனது உள்ளத்தில் உறைபவனும் கருணை உள்ளவனும் திரோதான சக்தி உடைய மயிலை வாகனமாக கொண்டு செலுத்தி நடத்தும் குகையில் வசிக்கக்கூடிய குகனாய் அத்தக ஞான சக்தி பெற்ற முருகப்பெருமான் கையில் இருக்கும் வேலே என வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் விளக்குகின்றார்.
ஓம் சரவணபவ.